Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். நேற்று முன்தினம், அதாவது சரியாக ஏழு முப்பது மணி அளவில் சென்னை மாநகராட்சி பூங்காவில் விளையாடி கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை இரண்டு ராட்வீலர் நாய்கள் மிக கொடூரமாக கடித்து குதறிய சம்பவம் சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலியை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் தற்போது அந்த பகுதியில் தான் இருக்கேன். இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலை அந்த ஏழரை மணிக்கு நடந்தது அப்படின்றத இங்கே பக்கத்து வீட்டில் இருக்க பூங்காவனம் அவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம். ஆனால் இந்த ஏழரை மணிக்கு என்ன நடந்தது? இரண்டு ராட்வீலர் நாய்கள் ஐந்து வயது சிறுமியை கடித்து குதறிய சம்பவம், அதை நீங்கள் பார்த்தீங்களா? அதை பற்றி முழுமையாக சொல்லுங்கண்ணா.
சார் வணக்கம். நாங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறோம். நான் வந்து ஒரு வருடமாக அவங்க பாவம் காவல் பணி பண்ணின்னு இருக்கிறாங்க. அதாவது பூங்காவில் வந்து பராமரிப்பு வேலை பண்ணுறாங்க. அதாவது அந்த இலைங்க உழியறது, பெருக்கிறது, கொள்வது, அந்த டைமுக்கு கதவை திறந்து விட்றது, அது மாதிரி வேலை பண்ணின்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருந்து வந்து எங்கள் வாட்ச்மேன் வேலையாக பார்த்துன்னு இருக்காங்க. அவங்களுக்கு ரூமு தங்கறதுக்கு வீட்டுக்குள்ளேயே அந்த பார்க்குள்ளேயே ஒரு ரூமு கொடுத்துருக்குறாங்க. அவங்க அது மாதிரி பண்ணின்னு இருக்கக்குள்ள மற்ற நேரத்தில் வந்து இந்த காலேஜ் இது எல்லாருமே கூட்டம் வருவாங்க. சண்டேன்றதுனால யாரும் வரலை. அவங்க பார்க்கு வந்து பராமரிப்பு பண்ணிருக்குள்ள இந்த பக்கத்து வீட்டில் வந்து அவர் ஹிம்கேர்னு ரத்த மையம் வச்சுருக்கிறாரு. அவர் வந்து ரெண்டு நாய் வளர்க்குறாரு. அது வந்து இந்தியாவில் தடப்பட்ட நாய். ஆனால் அவர் வந்து அதை வளர்க்குறாரு. அவர் முறையாக லைசன்ஸ் வாங்கி நடத்தணும்னு அவர் சொல்கிறாரு. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அளவில் ஒரு ஏழரை மணி அளவில் என்ன பண்ணார், அவர் கதவு கேட்டை திறந்து விட்டது. அந்த நாய் ரெண்டும் அதில் வந்து ஒரு கேட்டு, அவர் ஒரு சங்கிலியோ ஒரு கயிறோ எதுவுமே போடலை. அவர் வந்து ஃப்ரீயாக அவுத்து விட்டதுனால நேராக பார்க்கு உள்ளே வந்துடுச்சு. அவங்க வந்து தாயும் பொண்ணும் தான் இருந்தாங்க. அன்றைக்கி அவர் அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு வேலை விஷயமா ஊருக்கு போயிட்டார். அவங்க ஏதோ டெத்து ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார் வந்து ஊருக்கு போயிட்டார். தாயும் பொண்ணு மட்டும் தான் இருந்தாங்க. தாய் பெருகின்னு இருந்தாங்க. பொண்ணு போய் விளையாடிங்கன்னு பக்கத்தில் இருந்தது. அப்படி விளையாடி இருக்கக்குள்ள என்ன ஆச்சுன்னா, இந்த ரெண்டு நாய் ஓடினது அந்த குழந்தைய பார்த்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாற்றி மாற்றி கடிக்க ஆரம்பிச்சதும் போனதுமே அதை தாக்க ஆரம்பிச்சதுனால அந்த அம்மாவுக்கு எதுவுமே புரியல. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க கொஞ்சம் போராடி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள இது பண்ணியிருந்தாங்க. நாய்க்கு உரிமையாளர் வந்து நாயை அவுத்து விட்டாராச்சும் இந்த கேட்டு வாசலில் நின்று அவரால் போய் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் மாறி மாறி கடிக்கவே அவங்களால ஒன்றும் புரியல. அவங்க போட்ட கூச்சலில் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே சத்தம் போட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் சத்தத்தை கேட்டு ஓடியாந்தோம். ஓடியாந்து வரதுக்குள்ளே அந்த நாய் எல்லாமே உள்ளே ஓடிடுச்சு. அதுக்குள்ளே அந்த ஓனர் வந்தார். ஓனர் வந்து என்ன சொன்னாரோ, எல்லாம் கூட்டத்தை சத்தத்தை போட்டு எல்லாமே உள்ளே ஓடிடுச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் அந்த சிறுமி பார்த்தா பலத்த காயம், தலையில் எல்லாம் வயிற்று அப்படியே சதையை இழுத்து வச்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைய ரத்த வெள்ளத்தில் அப்படியே மே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க தாய் வந்து போராடலைன்னா உயிர் போயிட்டுருக்கும். இந்த இடத்துல உயிர் போயிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் மீட்டு இங்கே இருபத்தி நாலு மணி நேரம் ஆஸ்பத்திரிக்கிட்டும் போயிட்டு அவங்க வைத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இங்கே முடியாது, நீங்கள் ராயப்பேட்டைக்கு எடுத்துன்னு போயிடுங்கன்னு சொன்னாங்க. ஆம்புலன்ஸ் வர வச்சு ராயப்பேட்டைக்கு சிகிச்சைக்கு எடுத்துன்னு போயிட்டோம். அப்புறம் அந்த நாயினுடைய உரிமையாளரை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டுன்னு வந்தாங்க. நீங்கள் அங்கே யாராவது வாங்க பேசலான்னு சொன்னாங்க. நாங்கள் தௌசண்ட் லைட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேருந்து நீங்கள் வந்து சிகிச்சை வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறாங்க, நீ தனியாரில் பண்ணுறியான்னு கேட்டாங்க.
நான் முழு செலவு ஏற்றுக்கிறேன், நான் பண்ணுறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் பேசி ஆம்புலன்ஸ் இட்டும் போய் ராயப்பேட்டையில் இந்த குழந்தைகிட்டு வந்து முதல் உதவி அங்கே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அப்புறம் ஆஸ்பத்திரியில் இட்டு வந்து தனியார் இது அப்போலோவில் சேர்த்து இப்போ சிகிச்சை பலனுங்கிறாங்க. ஆனால் சேர்க்கக்குள்ளே வரைக்கும் ரொம்ப எமர்ஜென்சியில் தான் இருந்தாங்க. இப்போ இன்னமும் அந்த அந்த தலையில் பட்ட காயத்துக்கு வந்து பைபாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வே வேழகாமல் தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் அபாயக்கட்டம் அப்படியே ஜுரம் அடிக்குது, உடம்பு ஃபுல்லாகவே நாய் காயம்தான். அது மாதிரி பண்ணிக்கின்னு முதல் உதவி பண்ணின்னு இருக்கிறாங்க. தாய்க்கும் கடி, தாயும் வந்து நாய் கடிச்சிருச்சு. ரெண்டு நாயாக மாறி மாறி கடிக்கும், அவங்களுக்கும் கடிச்சிரு.
எங்கெங்கெல்லாம் கடி வாங்கிருக்கீங்க?
அவங்க வந்து கையில் கடி, தொடையில் கடி, இது மாதிரி கடி வாங்கியிருக்கிறாங்க. இவங்க வந்து உடம்பு ஃபுல்லாமே குழந்தைக்கு வந்து எந்த இடம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரத்த காயத்தோடு தான் இருக்கிறாங்க. ஃபுல்லு உடம்புமே காயம். இன்ன வரைக்கும் அந்த குழந்தை நிம்மதியாக பெட்டில் படுக்க முடியல, அவஸ்தை தான் பட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து நீங்கள் தான் வந்து நாங்களும் இவர்கிட்ட வந்து இந்த நாய் உரிமையாளர்கிட்ட ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது மாதிரி நம்ம பார்க்கில் இது காபி ஷாப்பில் வேலை செய்கிற ஒரு பையனை தேர்த்தின்னு வந்தது. நாங்கள் அன்றைக்கே என்ன பண்ணோம், நீங்கள் சாப்பாடு எல்லாமே உள்ளே குடிக்கிறீங்க, நீங்கள் வெளியே வந்து அந்த முகக்கவசம் மாரி போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் மட்டும் அது வந்தால் யூரின் போக போகுது, கொல்ல போகுது, தற்காப்பு மாரி இருக்குமே, யாருக்கும் பயம் இருக்காதுன்னு சொன்னதுக்கு அவர் நான் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறேன், எனக்கு வந்து அதை பற்றி பயம் கிடையாது, கடிச்சா நான் வைத்தியம் பண்ணிக்கிறேன்னு அவர் பல முறை சொல்லியும் அவர் வந்து எச்சரிக்கை பண்ணி, அதுக்கப்புறம் பார்க்கில் ரெண்டு கோழி அவங்க வளர்த்தாங்க, அதையும் வந்து கடிச்சு போட்டு போச்சு. தெரு நாய் ஒன்று அப்படியே கடிச்சே சாவடிச்சிருச்சு. அது மாதிரிலாம் நிகழ்ச்சி நடந்தது. நாங்கள் எல்லாத்தையும் வார்ன் பண்ணால் அவர் மதிக்கலை. இப்போ இது மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. இது மாதிரி சம்பவம் ஒன்றுமே எந்த தெருவுலையோ இல்லை எங்கேயுமே, இந்த தெருவுன்றது கிடையாது, பொதுவாகவே தமிழ்நாட்டில் எங்கேயுமே அது மாதிரி நடக்கக்கூடாது. அது நீங்கள் தான் வந்து எல்லாமே தற்காப்பு பண்ணி நீங்கள் பத்திரிக்கையார் நல்லா இது பண்ணி தரணும், அவங்களுக்கு நல்ல ஒரு வைத்தியத்தை நல்லா பண்ணி தரணும், அவங்களுக்கு உண்டான சன்மானம் கிடைக்கணும், அவங்களுக்கு உண்டான இது.
இல்லை, இதனால் எவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தீங்க நாயால்? எவ்வளோ பதட்டமாக இருந்தீங்களா?
நாங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷமாகவே சொல்லின்னு இருக்கிறோம். மூணு வருஷத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கொரோனா டைம்லேருந்தே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவர் வந்து அதை வந்து அவர் கேட்கல. அவர் அவர் வந்து அவர் திமிராக பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு ரத்த மையன்றதெல்லாம் அவருக்கு நிறைய பெரிய ஆள் இருக்கிறாங்களா நான் தெரியாது. ஆனால் நாம் வந்து பொதுமக்கள் சொல்கிறதுக்கு அவர் வந்து எதுவுமே மதிப்பு கொடுக்கல. ஏன்னா தெருவில் வந்து எல்லாருமே பொதுமக்கள் தான், எல்லாமே பயந்துன்னு தான் நடவாங்க. ஒரு நாயின்றது நம்ம ஒரு பாதுகாப்பாக அவர் பண்ணணும். அவர் பாதுகாப்பெல்லாம் பண்ணலை. அவருக்கு என்ன சேவை அந்த நான் அவங்க சட்டத்தில் அரசில் என்ன பண்ணாங்களோ அந்த ஒரு சட்டத்தை கூட அவர் மதிக்காத தான் நாய் வளர்த்துருந்தார்.
என்ன நல்லா அவர் பண்ணலை?
இப்போ அவங்க வந்து ஒரு லைசன்ஸ் வாங்கி நடத்தணும், அதை நடத்தலை. அதுக்கப்புறம் கருத்தடை பண்ணணும்னு சொல்கிறாங்க நாய்த்துக்கு, அதுக்கு அவர் பண்ணலை. அதே மாதிரி வந்து அவர் வந்து பண்ணுற சேவைக்கு அவர் குட்டியை சேல்ஸ் பண்ணுறாரு, அது பண்ணக்கூடாது. அது அதுலேயும் வந்து அது இந்தியாவில் தடைப்பட்ட நாய் அவர் வளர்க்குறது, அந்த நாயை அவர் வளர்த்துன்னு இருக்கிறாரு. அதனால் இவர் அந்த எதுவுமே ஒரு சட்டத்தினுடைய அந்த எதுவுமே அவர் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலை.
இங்கே லேடிஸு குழந்தைங்களா இருக்கும்போது என்னம்மா எவ்வளோ பயப்படுவீங்க?
கண்டிப்பாக வெளியே வர்றதுக்கே பயப்படுவோம் நாங்கள். வந்து என்ன இப்போ நாங்கள் ஜென்ஸு வர்றதுக்கே நாங்கள் பயப்படக்குள்ள லேடிஸ் எப்படி வர முடியும்? அவன் ஜென்ஸே நாங்கள் இப்போ ஒரு வண்டி டூ வீலர் எடுத்து நாங்கள் இந்த பக்கம் போகிறோம்னாவே அது தெருத்தும். காலையில் வாக்கிங் மாரி விடுவார், நம்ம வெளியே வர முடியாது, நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் போகணும். அதுமாரி சூழ்நிலை தான் இங்கே இருந்தது வச்சுக்கோ. அவர் சொன்னாலும் அவர் மதிக்கலை.
இப்போ இப்போ குழந்தைங்க எப்படி இருக்காங்க? தாய் எப்படி இருக்காங்க?
தாய் ஓரளவுக்கு ஊசி போட்டு இன்னும் ஒரு ஏழு தடவை அவங்கள ஊசி போட சொல்லியிருக்கிறாங்க. முதல் இன்ஜெக்ஷன் போட்டு இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு நாள் சேர்ந்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. குழந்தைக்கு வந்து முதல் பண்ணிட்டாங்க.
இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அந்த சிசரிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பைபாஸ் சிசரிங் அது வந்து வியாழக்கிழமை பண்ணுறேன்னு நினைக்கிறாங்க. அதை பார்த்துருக்குறாங்க. மேயர் இவர் கமிஷனர் வந்து பார்த்துட்டு போனார், ராதாகிருஷ்ணன் சார். அவரும் தக்கந்த நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனார். இவங்க நாய் உரிமையாளர் பண்ணாருன்னாங்க. இவங்க நாய் வந்து கேஸ் நடக்குள்ளே இவங்க நைட்டோட நைட்டாக நாயை அப்புறப்படுத்திட்டாங்க. அது வந்து மொ மொதல் தப்பு. அவர் வந்து எல்லாத்தையும் முறையாக பண்ணியிருந்தவர் ஏன் பயப்படுறாரு? நாயை வந்து ஏன் கடத்துறாரு? யாருக்கும் இப்போ கேஸ் நடக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துருக்குறோம். இவர் நைட்டான நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் நாயை கடத்தின்னு போயிட்டார்.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷத்தில் வந்து நடந்திருக்கு. அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வந்ததுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அதுக்குள்ளே வந்து அந்த ஆள் வந்துட்டார். புகழேந்திங்கிற ஒருத்தராக உங்களோட ஒய்ஃப் வந்து உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து அந்த நாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம், பிடிச்சி இழுத்துருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் அவங்களே வந்து பயந்துட்டு பக்கத்துலேயே நிற்கிறதா வந்து இங்கே பார்க்குறவங்க சொல்லியிருந்தாங்க. லைக் அவர் மட்டும் பிடிச்சி இழுத்து இருந்தா இருந்தாங்கன்னா இப்போ அந்த குழந்தை வந்து அவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. அவர் வந்து கை போட்டு அவர் அந்த நாயை இழுக்கும் போது அந்த நாய் வந்து அவரே திரும்பி கடிக்க வர்றதான்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாயை கூட கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஓனர் வந்து இவ்வளோ பெரிய நாய், இவ்வளோ டேஞ்சரஸான நாய் எதுக்கு வளர்க்குறான்னு தெரியல. அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த குழந்தைய கடிக்கும்போது பக்கத்துல நின்று இப்படியே பார்த்துன்னு இருக்காரா? அது என் யார் அப்படி பண்ணுவார் தெரில. பட் இங்கேருந்து மடன்கிற ஒருத்தர் வந்து ஓடி வந்து இங்கே நிற்கிறாரு, கையில் குச்சியோடு நிற்கிறாரு. அவருக்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த நாயை பிடிச்சி இழுக்கலாம். அந்த ஓனரே பக்கத்துலேருந்து சும்மா நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கா. அவங்க அம்மாவை வந்து நாய் கடிக்குது, அந்த குழந்தைய வந்து நாய் கடிக்குது. யோ ஏதாவது பண்ணியான்னு சொல்லும்போது அவர் பிடிச்சி ஒரு கவனம் திரும்புது, அந்த நாயோட கவனம் கவனம் திரும்புது. அப்போ பார்த்தீங்கன்னா மதன்கிற ஒருத்தர் வந்து அவர் காலை பிடிச்சி இழுத்துறாங்க. அந்த குழந்தைய காலை பிடிச்சி இழுத்து தூக்கிட்டு அந்த ரூம்குள்ளே வந்து போயிடுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஓனர், அந்த புகழேந்திங்கிற ஒருத்தர் வந்து நாயை க பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. ஸோ இவ்வளோ நேரம் அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்லி நினச்சிருந்தா புகழேந்தி எப்போவோ அந்த நாயை கூட்டிகிட்டு போகலாம். பட் அந்த கடிக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்தது தான் ஒரு ஒரு அதிர்ச்சியை வந்து இந்த இடத்துல உருவாக்குது. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போன உடனே அந்த நாயை அடித்து அவர்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது. ஆம்புலன்ஸை வந்து தூக்கிட்டு வந்து அப்படியே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருக்கலாம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறையா கூடிட்டாங்க. எங்கே தன்னை அடிக்க போகிறாங்களோ, என்ன தன்னை நாயை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி உள்ளே போய் கேட்டுக்குள்ளே போய் லாக் பண்ணிட்டாரு. ஸோ அந்த குழந்தைய வந்து மதனோ அவங்களோட அம்மாவோ இங்கே இருக்கிற மக்களை வந்து தூக்கிட்டு ஓடுறாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு. ஸோ நான் வந்து அப்போ தான் வெளியே வர வெளியே வந்து பார்த்தா இந்த மாதிரி நாய் கடிச்சிதுன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து நான் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் போலீஸ்க்கு எல்லாமே சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. வந்து கொஞ்சம் அந்த கூட்டத்தெல்லாம் கிளியர் பண்ணி அந்த ஆளை வெளியே கூட்டு வந்து ஸ்டேஷன் கூட்டு போனாங்க. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்து அவரை வந்து ராய் அந்த குழந்தைய வந்து ராயப்பேட்டை ஜிஹெச்சில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போது அந்த ஆளை வந்து ஸ்டேஷன் கூட்டின்னு போய் விசாரிக்கும் போது அவர் சொன்னார், என்னென்ன செலவாகுதோ அது நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது திருப்பி அந்த குழந்தைய வந்து ஜிஹெச்லேருந்து இங்கே அப்போலோ சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்து நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, ஒரு சிஎஸ்ஆர் கூட அவர் மேலே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலை. காலைல தான் பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. காலைல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணி அரை நாளில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து போலீஸ் பெயிலில் வந்து வெளியே விட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்து ஒரு குழந்தை உயிர் இந்த இடத்துல போய் இருக்கும். இவ்வளோ பெரிய தப்பு பண்ணவருக்கு அரை நாள் தான் தண்டனைன்னு சொல்லும்போது ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா அவர் என்னதான் செலவு பண்ணாலும், என்னதான் ஒரு நஷ்ட ஈடு அந்த குழந்தைக்கு கொடுத்தாலும், அஞ்சு வயசுங்க, அஞ்சு வயசு குழந்தைக்கு அந்த அந்த பருவத்தில் நடந்த ஒரு ஒரு மென்டல் டார்ச்சர், ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸ், இதெல்லாம் வந்து மறக்க முடியாது. அவங்களோட வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாது. அவங்க என்னதான் காம்பன்சேட் பண்ணாலும் அது ஈடு வராது. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்னும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாமல் அந்த இடம் வந்து லெவன் இன்ச் கிட்ட ஸ்கேல்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தோல் பிழிஞ்சு அப்படியே வந்திருக்கு. அங்கே இருக்கிற ஸ்கல் தெரியுதுன்னு சொல்கிறாங்க டாக்டர். ப்ளஸ் அந்த நாய்க்கடினால இன்ஃபெக்ஷன் ஏதோ வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இன்னும் ஆப்ரேஷன் பண்ணாமல், ஸ்டிச்சஸ் பண்ணாமல் வெறும் கட்டு மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு டூ டேஸ் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து ஏதோ இன்ஃபெக்ஷன் எதுவும் ஜுரம் கீரம் எதுவுமே இல்லைன்னா ஆப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி டேட் வரைக்கும் எந்த ஒரு ஸ்டிச்சஸும் இல்லாமல் வெறும் கட்டு மட்டும் போட்டு அப்போலோ சில்ட்ரன்ஸில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் புகழேந்தி, ஸோ அவரை வந்து நேற்று பெயிலில் விட்டாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஃபேமிலி எல்லோரும் வந்து காரில் வந்து இறங்குனாங்க. இறங்கி அவங்களோட நாய் ரெண்டு நாயும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு அவங்களோட ஊர் மதுரைக்கு வந்து போயிட்டாங்க. லைக் கவர்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா செவன் டேஸில் வந்து இந்த நாயை நீங்கள் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. ப்ளஸ் நாய் இந்த நாய்களுக்குன்னு சொல்லி ப்ளூ கிராஸ் பீட்டாம் போடுற சில அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு. ஸோ நம்மளால் ச க அரசாங்கத்தால் நேரடியாக பூந்து அந்த நாயை எடுத்து எதுவும் பண்ண முடியாது, அது ஒரு சட்டம் இருக்குது. ஸோ அதனால் அவங்களோட ஓனர்ஸ் மட்டும்தான் அதை வந்து அப்ரூவப்படுத்தணும். ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் படி அவர் வந்து எங்கேயாவது என்ஜிஓக்கோ இல்லை எங்கேயாவது காட்டிலையோ போய் விட்டால் பரவாயில்ல. இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெசிடென்ஷியல் ஏரியா மாதிரி, இங்கே வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ கூட நீங்கள் ரோட்டில் போய் வீடியோ எடுத்து பாருங்கள், காலியாக இருக்கும். ஸோ இப்போ வெட்ட இவ்வளோ பகல்லையே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குன்னா ஏழரை மணி எட்டு மணிக்கு எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சமயத்தில் அந்த நாயை அவுட்டு விட்டு ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போது இதே மாதிரி சம்பவம் மதுரையில் நடக்காதுன்னு சொல்லி என்ன நிச்சயம்?
சம்பவ இடத்தில் வந்து நாம் அந்த கள நிலவரத்தை ஆராய்ந்தபோது இங்குள்ள பூங்காவனம் மற்றும் முகமது ராஜா என்ற இரு நபர்கள் கூறியது என்னவென்றால், இதுபோல நிறைய பிரச்சனைகள் இந்த நாய்களால் நடந்திருக்கிறது. அவை அனைத்தையும் பணத்தை கொடுத்து அந்த ஓனர் சரி செய்து விடுவார். புகழேந்தி என்பவர் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் நாய்களை குறித்து கவலைப்படாமல் ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் என்று பணத்தை கொடுத்து சரி செய்து விடுவார். இந்த ஒரு சம்பவம் என்பது ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது அந்த குழந்தையும் தாயும் மருத்துவமனையில் அனுமதித்து அனுமதித்திருக்கிறார்கள். தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த ஒரு சம்பவம் என்பது இந்த பகுதியில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.